சித்தார்த் சரத்குமார் தேவயானி நடிக்கும் படம் திரி பி இப்படத்தை எட்டு தொட்டாக்கள் படத்தை இயக்கிய ஸ்ரீகணேஷ் இயக்கியிருக்கிறார் இப்படத்தின் ஆடியோ ட்ரெய்லர் வெளியிட்டு விழா சென்னையில் நடந்தது இதில் சரத்குமார் கலந்து கொண்டு பேசும்போது நான் என் வீட்டை விட்டுவிட்டதாக சொல்லுகிறார்கள் என்று கூறி அதிர்ச்சி அளித்தார் பின்னர் அவர் படம் பற்றியும் வீட்டின் நிலைமை குறித்தும் பேசினார் சரத்குமார் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள் எதுக்கு என்ன பதினொன்று இருபதுக்கே அழைத்தார்கள் என்ற காரணத்தை நான் சொல்ல வேண்டிய கடமைப்பில் இருக்குது நான் அருண் ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது நைன் ஓ கிளாக் ஷாப்பாக எனக்கு வந்து ஒரு சின்ன இந்த நைன்னா நைன் வந்துடுவேன் நைன் டுவெண்ட்டின்னா நைன் டுவெண்ட்டி வந்துருவேன் டென்னா டென்னுக்கு வந்துடுவேன் இன்றைக்கி என்ன பிரச்சனை நல்ல காரியத்துக்கு பதினொன்றரை மணிக்கு என் மனைவி நானும் கையெழுத்திட வேண்டிய ஒரு சூழல் உருவாகிவிட்டது இல்லாட்டி இவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியில் நான் சீக்கிரமாக போக வேண்டிய ஒரு சூழலெல்லாம் நான் அழைக்கப்பட்டிருக்கின்றேன் பேச அழைக்கப்படும் என்பதை நல்ல தெளிவாகவும் சொல்லிடுறேன் இல்லாட்டி நான் அந்த ஃபங்க்ஷன் இறுதி வரை இருக்கிறவன் நான் இந்த ஃபங்க்ஷன் போனாலும் அதனுடைய பத்திரிகை நண்பர்கள் அங்கிருந்து இங்கே வந்தவர் நான் என்பது உங்களுக்கு தெரியும் அதனால் என்ன முதல்ல அருண் இங்க இருக்கிங்க தெரியல என்னை மன்னிச்சிருங்க தப்பாக நினச்சிருக்கேன் கோபப்பட்டமாக தெரிஞ்சிது என்ன சார் இந்த மாதிரி எப்படி சார் இப்போ சினிமா ஃபங்க்ஷன் இப்படி தானே சார் இருக்கும் அப்படின்னீங்க அது நான் வருத்தப்பாட்டேன் ஏன்னா வாச்தேவர் வந்து வருத்தப்படாத ஒரு கேரக்டரு இந்த படம் வந்து முதல்ல கணேஷ் எனக்கு கணேஷ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி சீ இட்ஸ் ரியலி ஒண்டர்ஃபுல் தட் ஐ டைம் பார்ட் ஆஃப் அப்புறம் இதில் வந்து என்ன சித்தார்த்து கூட ஒரு இன்டெலிஜென்ட் பஞ்சு மாதிரி உள்ளம் போட்டவர் சொல்லி ராம் தான் சொன்னாங்க பஞ்சு மாதிரி உள்ளம் இருக்கிறதோ இல்லையோ அவர் வந்து தைரியமான ஒரு நல்ல ஒரு நண்பர்னு சொல்லலாம் இங்கேதான் அவர் அருகில் வந்து பழகுகின்ற வாய்ப்பு கிடைச்சிருந்த படத்தில் இதில் தேவியானி அப்கோர்ஸ் இருபத்தி ஏழாம் தேதி நாளை இருபத்தி ஆண்டு இருபத்தி எட்டு ஆண்டுகள் சூரிய வம்சம் நான் இருபத்தெட்டு வருஷம் ஒரு படம் வந்து கொண்டாடப்படுகிற யோகி பாபு டைலாக்ல இந்த படத்தை பார்க்கும் போது சூரிய வம்சத்தை பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லும்போது இட்ஸ் ரெலவெண்ட்டுன்றது வந்து ரொம்ப முக்கியம் ஒரு படம் வந்து மக்களை சென்று அடைய வேண்டும் என்றால் அது ஒரு குடும்பமாகான படம் சென்று அடைந்திருக்கிறது இருக்கிறது சொன்னால் அது பல படங்கள் போய் அடைந்திருக்கலாம் ஆனால் அந்த சூரியன் சொம்னா கமையினா நான் நடித்த படத்தை நான் சொல்லிக்கிறேன் பல படங்கள் போய் வீழ்ச்சி ஸோ ஒவ்வொரு கதையும் அந்த கதை வந்து மக்களுடன் ஒன்றிணைந்து இருக்கும்போது அது வந்து ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறது நான் சொல்கிறேன் அந்த விதத்தில் ஸ்ரீகணேஷன் வந்து அந்த கதை சொல்லும் போது ஃபஸ்ட்டு எனக்கு நிறையா கேள்விகள்லாம் இருந்தது ஏன்னா இங்கே எல்லாரும் பேசும்போது ஏழை மணக்காரன் நடுத்தரவர்கள் வசதி படைத்தவர்கள் அனைவருக்கும் ஒரு கனவு வீடு என்று சொன்னார் உண்மைதான் அந்த வீடு எல்லாரையும் கட்ட முடியுமான்றது தெரியாது அது கனவாகவே இருந்து மறைந்து விடுவார்கள் இது வந்து எப்படி எல்லாருமே வீடு கட்டணும்னு ஆசை இருக்கா ஏன்னா வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலங்களில் வீடு இருந்தால் தான் என்ன வாடகை வீட்டில் இருந்தானே சொந்த வீட்டில் இருந்தானே ஒரு வீடு இருக்குது அது நிம்மதியாக வாழ்ந்தாலே போதுமே அப்படி நினைக்கின்ற காலம் கூட உண்டு நேற்று கூட ஒரு பத்திரிகையாளர் கேட்டாங்க என்ன சார் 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 நீங்கள் வீடு விற்கிறீங்களாமான்னு கேட்டாங்க சரி வீடு விற்கிறேன் விற்கலை அந்த வீடை வந்து பெருசை இடிச்சு கட்டுறேன் இது கூட தெரியாது வீடு விற்கிறீங்கன்னு கேட்டாங்க வீடுல வந்து ஒரு சென்டிமெண்ட் அட்டாச் பண்ணி இங்க வந்து சொல்லியிருக்காங்க எல்லாரும் அப்கோர்ஸ் பில்ட் அ ஹோம் அது முதல் முறையாக முளைத்து சம்பாதித்து கட்டுகின்ற இல்லத்தை உண்மையாக பெருமையாக பார்க்க வேண்டிய சூழல் தான் அனைவருக்கும் இருக்கணும் இருக்கணுன்றதுல வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடு கிடையாது அது நான் கேட்ட ஒரே கேள்வி ஸ்ரீ இது வந்து ரீச் ஆகுமா எல்லாருக்கும் வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கா இல்லாட்டி சம்பாதிச்சு நல்லா இருக்கணும் குட்டி நல்லா இருக்கணும் வருங்காலம் நல்லா இருக்கணும் சேமிச்சு வைக்கணும்னு நினைப்பாங்க வீடு கட்டணும்னு நினைப்பாங்களா என்று ஒரு கேள்வி தான் வந்தது ஆனால் இந்த படத்தில் வந்து நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஐ ஃபெல்ட் எஸ் இங்கோம் ரூப் ஹெட் இஸ் கம்பல்சரி அது வந்து இங்கே வந்து இன்னைக்கு தான் அருண பத்தி சார் சொல்லும்போது எல்லாருமே அதே பாதையில் தான் வந்திருக்கும் மனத்திலிருந்து கொஞ்சம் நட்சத்திரம் நம்ம வாழ்ந்து வரும் உடைத்து கஷ்டப்பட்டு இந்த கஷ்டத்தை உள்ளடக்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை அருணை பத்தி சொல்லும் போது அருண் வந்து இந்த மேடையில் நான் போன பிறகு அனு சொன்னாரு இந்த மாதிரி அர்த்தப்படுத்த கதாநாயக நடிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஷேவ் பண்ணிட்டு கிளீன் ஷேவோட வந்திருக்காரு நான் நினைக்கிறேன் மனசில் படுது அது தேவியானி இயக்கத்தில் நடிப்பாருன்னு நான் நினைக்கிறேன் ஆனால் இயக்கரையே ஒரு படம் ஒத்துக்கிட்டாரு தேவயானி இயக்க சாந்தி டாக்டர்ஸ் வந்து தயாரிக்க நானும் சித்து நடிக்கிறதா ஒப்புதல் தளித்து விட்டோம் அதனால் அது பண்ணுவார் நம்பிக்கையோடு தான் நான் பேசுகிறேன் ஆனால் தேவயானி டைரக்டர் வேறு ஆகிட்டாங்க ஸோ இங்கே படத்தில் வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி பைத் பக்கத்தில் சைத்ராபான்னு கேட்டாங்க சருத்தார் என்ன கல்ல கண்ணீர் வந்தது போல் தெரியுதுன்னு சொன்னாங்க கண்ணீர் வந்தது போல் தெரியவில்லை உண்மையாக கண்ணீர் வந்தது என்று சொன்னேன் ஏன்னா இட் ஸோ இமோஷனல் எப்ப பேசிட்டு இருந்தாங்க இது ஒரு வாழ்க்கைக்கு இன்று மக்களோடு மக்களாக இணைந்து பார்க்கும்போது இந்த குடும்பம் ஏன்னா குடும்பம் தான் மெயின் இது ஸ்ட்ரென்த் அது டிஸேட் ஆக எந்த ஒரு சூழலும் தாய் தந்தையை வணங்குவதுன்னு சொல்கிற மாதிரி அந்த குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக வைத்திருப்பதே மிக மிக கடினம் அது இந்த காலகட்டத்தில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சோதனைகள் நீங்கள் ட்ரெய்லர் பார்க்காம நான் சொல்றேன் படத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கீங்க அந்த வேதனைகளையும் சோதனையும் வருகின்ற காலகட்டத்தில் நினைத்திருந்தது நடக்கிறதா இல்லையான்னு அந்த கலை அதுவும் ஸ்ரீகணேஷ் வந்து சித்தரித்த விதம் யதார்த்தமா வாழ்க்கையில் தான் இந்த நடுத்தர குடும்பம்னா இப்படி தான் இருக்கும் படிக்க வைக்கிறது எப்படி கல்லூரிக்கு போகிறது எப்படி கல்லூரிக்கு வேலை கிடைக்கிறது எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது எப்படி உடல்நலம் சிறையில் போனா எப்படி இதெல்லாம் தாண்டி உங்கள் கடமை வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொன்னால் மிக மிக கடினம் என்பதை உணர்த்துகின்ற ஒரு படம் இது நான் கடைசியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்கின்ற படமும் இதுதான் அந்த கடைசியில் விஜய்கிறோம் சொன்னது சொன்னீங்களா ரெண்டு ஆஃப் சேலஞ்சஸ் என்னை பொறுத்த வரைக்கும் இதோட பிரிச்சு அதை இதில் வந்து சாதிச்சு காட்டணும் எந்த இடத்துலையும் மனசை வந்து விட்டுறவிட எதுவோட இன்டர்வியூ நான் சார் தேவையான சொன்ன ரவிக்குமார் சார் கேட்டாங்க நான் வந்து ஒரு தேர்தலில் வந்து மிகப்பெரிய தேர்தலில் தோல்வி பெற்று வந்துட்டு இருக்க வழியில் வந்து நாளைக்கு ஷூட்டிங் எங்கேன்னு கேட்டேன் இல்லை சார் கேன்சல் பண்ணிவிட்டேன் அப்படிக்கா எதுக்கு சார்னு கேட்டேன் இல்லை இந்த நேரத்தில் இந்த மோஷன் தான் எப்படின்னாங்க நான் சொன்னேன் சார் அது வேறு இது வேறு நாளைக்கு ஷூட்டிங் வந்து நடிக்கிறேன்னு சொன்னேன் தட் பி ஆட்டிடியூட் தட் ஷுட் பி தட்டிடியூட் டூ திங் ஏன்னா நம்ம தோல்வி என்பதை வந்து நம்ம நினைச்சிக்கிட்டே இருந்தோம்னா நான் வெற்றி வரவே வராது பல தோல்விகளை கடந்து வருவதுதான் வாழ்க்கை என்று உணர்ந்தவன் நான் நான் பிஎஸ்சி கடிதம் படித்து விட்டு நான் வந்து சைக்கிளில் போய் பேப்பர் போட்டு ஒரு பத்திரிகையாளராக சைக்கிள் கடையில் வந்து சைக்கிள் ஃபிட்டராக நான் அருணை பற்றி சொல்லணும்னா நோ தேட் நான் ஒன்று இங்கே வானத்தை வந்து குதிச்ச நட்சத்திரம் கிடையாது எங்கள் அப்பா ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் செய்திகள் வாசிபதி ராமநாதன் என்ற கணியர் குறைவுக்கு சொந்தக்காக ஆல் இண்டியா ரயிலில் வேலை செஞ்சவர் தான் அவரும்

கொஞ்சம் ஈரமாக அதுதான் இந்த படம் இல்ல பட பாடங்கள் வந்து இதில் இருக்கு ஹவு டு ஃபைட் இன் லைஃப் ஜஸ்ட் டுஸ்ட் கெனாட் கிவ் அப் கோ டுவோர்ட்ஸ் யூர் எய்ம்ஸ் அண்ட் கோல்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸ் அச்சீவ் முடியாது நினைச்சிட்டோம்னா ஒரு பாசிங் பவுட்ல கீழே யூ ஆர் நினைக்கக்கூடாது லூஸ் வளர்ந்தவொன்னே லாஸ்ட் நினைக்க கூடாது

And Ram Sir told me, I understood why he fighting to make a good film. I was like, டிகே சிறந்த ஒரு கேமராமேன் நான் like, I was like, I சொல்லி பார்ப்பேன் ஏன்னா சில டைம்ஸ் இந்த கிரிட்டிக்கலாக ஏதாச்சும் நினைச்சிக்க மண்டை சும்மாவே இருக்காது சித்துக்கு அப்படி தான் எனக்கு அப்படி தான் டவுட் வந்துகிட்டே இருக்கும் நீ ஏன்னா தொடர்ந்து நிறைய படம் பண்ணிட்டுனா இல்லை மண்டையில் ஏதாச்சும் ஒரு இது பண்ணிடலாமோ அப்படி பண்ணலாமோ நினச்சிட்டு ஸோ மெனி டைம்ஸ் ஒரு ரேஸ் யூ டவுட்ஸ் அந்த சீக்கிரம் வந்து

சின்ன அந்த டைலாக் எழுதி வச்சுட்டு சரி இப்படி சொல்லலாம்னு போனோமே சாட்டெல்லாம் வச்சுரு சார் சார் நான் சொன்னதை மட்டும் அப்படியே சொல்லியிருக்கேன் சார் இதுதான் ஸ்வீட் ஆர்ட் டிக்டேட்டர் நீங்கள் அதை மாற்றியெல்லாம் சொல்ல வேணாம் சார் எனக்கு தெரியும் சார் ஸ்கிரிப்ட் எழுது நானே கட்டி பிடிச்சிட்டு அந்த புக்கை நான் எழுதியிருக்கேன் எனக்கு தெரியும் சார் நீங்கள் பெரிய நடிக்க நடிகிறாருக்கலாம் நிறைய படம் நடிச்சிருக்கலாம் நான் சொன்னது மட்டும் செஞ்சிருங்க சார் ஐ லைக் இட் அபவுட் கன்விக்ஷன் தட் வாட் இஸ் ரிட்டன் வில் பி தேர் இந்த ஸ்க்ரீன் சொல்லி நினைச்சதுதான் ஸ்ரீ கணேஷ் இனிஷியலாக என்ன இப்படி சொல்லிகிட்டே இருக்காருன்னு பார்த்தேன்

இந்த படத்தை போய் பாருங்க அண்ட் ஒன் திங் நான் எல்லாத்தையும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் தி ஆடியன்ஸ் வெரி கோன்ட் சி அது இந்த ப்ரெஸ் இந்த மீடியா ஒரு ஆத்தரைஸ் இவன் இவன் கிரிட்டிசைஸ் மூவி ஆர் ரைட் ரைட் மூவி த ஃபிலிம் இஸ் ஆடியன்ஸ் நீங்கள் போய் படம் பார்க்கும்போது கீப் யுவர் ஜட்மெண்ட் ரிசர்வ் எவ்ரிபடி சி அண்ட் கம்ம பத்து ஒப்பீனியன் படங்களை போய் பார்த்து உள்ளே இருந்துகிட்டே மச்சா உள்ளே வந்துடாதா படம் நல்லாதுன்னு சொல்லிடாதீங்க ஏன்னா உங்கள் வியூ அப்படி வந்து விஷம் வந்து நமர்த்தனமாக இருக்க அது நமக்கு கோ கோ வாட்ச் தெரியாதுல்லையா எவ்ரி இண்டிவிஜுவல் மேக் டிசிஷன் அப்படி பண்ணால் இந்த கலை உலகம் என்றும் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி உங்களை விட்டு இங்கிருந்து பிரிந்து செல்வதற்கு மனம் இல்லாவிட்டாலும் என்று இருக்கிற இந்த அப்பாயின்மெண்ட் அப்படி இந்தவர் நான் பத்திரிகையாளர் பேர் கேள்வி கேள் நினைப்பாங்க என்ன அதெல்லாம் பதில் சொல்லியே நான் வந்து படகியிருக்கேன் என்னை பொறுத்த வரைக்கும் கனவெல்லாம் நிஜமாகவும் சொல்லி வருக இருக்கு இருக்கியா நீங்க எல்லாம் உழைத்தோம்னா உண்மையாக நாம் அனைவரும் உழைத்தால் உழைப்புக்கு ஒரு வெற்றி உண்டு உழைப்பவரே உயர்ந்தவர் உழைப்பு உயர்வு தரும் என்று தலைவர் மக்கள் தலைவரும் கையெழுத்திட்டது போல உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் உயர்வோம் உண்மையாக உழைத்தால் வெற்றி வரும் அந்த வெற்றியை நோக்கி பயணிங்கள் பயனுள்ள சொல்லி இந்த படம் சிறப்பாக உங்களுடைய வாழ்த்துக்களுடன் இரையர்கள் நிரம்ப காட்சிகள் நிரம்ப நல்ல வெற்றிப்படமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்